ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து வணிகம் மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். எல்லோரும் business tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு tiruvannamalai.nic.in என்ற வெப்சைட்லேருந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். tiruvannamalai.nic.in என்ற வெப்சைட்டில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் அறிவிப்புன்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். இதில் வந்து ஆட்சேர்ப்புன்னு இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு செய்திகள் வந்து வந்திருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் தேசிய நல்வாழ்வு குழும திட்டத்தில் காலியாக உள்ள பணிகளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட் பணிக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. நெக்ஸ்ட்டு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பணிக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி இந்த வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20/3/2024 ஈவினிங் 5 மணிக்குள்ளே அனுப்பணும். அதே மாதிரி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா கௌரவ செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை என்ற அட்ரஸுக்கு வந்து அனுப்பணும். அதே மாதிரி எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.